அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் எண்பத்தி ஏழு, பகைமாட்சி. குறள் எண் எட்நூற்று அறுபத்தி மூன்று. அஞ்சும் அறியான் அமைவு இலன் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. அஞ்சும் அறியான் அமைவு இலன் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. ஒருவன் அஞ்ச வேண்டாதவைக்கு அஞ்சியும் பகை வலிமையை அறியாமலும் பிறரோடு ஒத்து நடக்காமலும் ஈகை குணம் இல்லாமலும் இருப்பவன் பகைவர்க்கு மிகவும் எளியன். ஒருவன் அஞ்ச வேண்டாதவைக்கு அஞ்சியும் பகை வலிமையை அறியாமலும் பிறரோடு ஒத்து நடக்காமலும் ஈகை குணம் இல்லாமலும் இருப்பவன் பகைவர்க்கு மிகவும் எளியன். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.